துணை குடியரசுத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் பேட்டி. கோவை விமான நிலையத்தில் துணை குடியரசுத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: மேட்டுப்பாளையம் அருகே நடக்கக்கூடிய விளக்கு பூஜையில் ஆயிரக்கணக்கான தாய்மார்களுடன் கலந்து கொள்கிறேன். கோவையில் கல்லூரி மாணவி மீதான பாலியல் வன்கொடுமை என்பது எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாத ஒரு கொடூரம். நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இப்படியான நிகழ்வு நடந்துள்ளது மிகுந்த வேதனையை தருகிறது. குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை வழங்குவது காவல்துறையின் பொறுப்பு. கண்ணும் கருத்துமாக அவர்கள் செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்குவார்கள் என்று நம்புகிறேன். அந்த சகோதரிக்கும் அவரது பெற்றோருக்கும் என் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நடக்கக்கூடாததுதான். சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் இத்தகைய சம்பவங்கள் நடைபெறுகின்றன. ஆனால் வருத்தத்தில் இருக்கும் குடும்பத்தினருக்கு நாம் என்றென்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார்.
அதுவும் நம்முடைய கொங்கு மண்ணிலே நடந்திருக்கிறது என்பது தாங்க முடியாத வேதனையை தருகிறது. குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவதும் அவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை பெற்றுத் தருவதும் காவல்துறையினுடைய பொறுப்பு. நிச்சயமாக காவல்துறை கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு உயர்ந்தபட்ச தண்டனையை பெற்றுத் தருவார்கள் என்று நம்புகிறேன். அந்த சகோதரிக்கும் அவருடைய பெற்றோருக்கும் என்னுடைய ஆறுதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நடக்கக்கூடாததுதான் சில நேரங்களிலே தவிர்க்க இயலாமல் நடந்து விடுகிறது. வருத்தத்தில் இருக்கின்ற அவர்களுக்கு நாம் என்றைக்கும் உறுதுணையாக நிற்க வேண்டும்.